பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். இன்று வேளாங்கண்ணியில் எங்களது இல்லத்தில் திண்டுக்கல் மறவப்பட்டியிலிருந்து வாங்கி வரப்பட்ட புனித சந்தியாகப்பருடைய ஆலயத்திலிருந்து வாங்கி வரப்பட்ட எண்ணெய் பாட்டில்கள் பொங்கி வழிந்து கொண்டிருப்பது 200 நாட்கள் முடிவடைகிறது. இந்த எண்ணெயின் மூலமாக அதிக புதுமைகளையும் சுகத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிறார் புனித சந்தியாகப்பர் அவர்கள். அவர்களுக்கு நாம் கொஞ்ச நேரத்தில் கோடான கோடி நன்றியை தெரிவிப்போம். இன்று 200 நாட்கள் முடிவடையும் தருணத்தில் எங்களது இல்லத்திற்கு சந்தியாகப்பருடைய புகழை நாடி அவரை வேண்டி விரும்பி மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். காலையிலிருந்து எங்களது இல்லத்தில் ஜெபமாலை நடந்து கொண்டிருக்கிறது. இன்றுடன் 200 நாட்கள் முடிவடைகிறது. இவ்வளவு புதுமைகளை வழங்கி கொண்டிருக்கும் புனித சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றிகள். இன்று 200 நாட்கள் முடிவடையும் தருவாயில் எங்களது இல்லத்தில் புனிதர்கள் புனித யாத்திரை உள்ளவர்களும் வந்து சென்றார்கள். மேலும் எங்கள் பகுதி மக்கள் ஆர்வமுடன் வந்து சந்தியாகப்பருடைய எண்ணெய் பொழிவை கண்டு அதனை வீடியோவாக காணொலியில் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இன்று வியாழக்கிழமை திண்டுக்கல்லில் மறவப்பட்டியில் நவநாள்களும் ஜெபமாலையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அதே தருணத்தில் எங்களது இல்லத்தில் சந்தியாகப்பருடைய எண்ணெய் பொழிவு நடந்து கொண்டிருக்கிறது. சந்தியாகப்பர் அவர்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிக்கிறோம். இவ்வளவு புதுமைகளையும் குணமளிப்பையும் கொடுத்து கொண்டிருக்கும் சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றிகள்.